நாங்கள் தொடர்ச்சியா சொல்லிக் கொண்டிருக்கோம் சார். வார வாரம் ஒவ்வொரு அரசாங்கத்திலும் சொல்ல பல கோடிக்கணக்கான மோசடி நடந்திருக்கு.
மோசம் இல்லை, அதெல்லாம் நாலாயிரத்துக்கு நாங்கள் அப்புறம் பார்லிமெண்ட்ல சொல்லுவோம்.
அதை உங்களோட போன முறை நாங்கள் பார்க்க சொன்னோம்.
சரி, இப்போ நாங்கள் எல்லாம் நேரம் தனக்கு கதைக்குள்ள இல்லாமல் வீதியாக முதல் நாங்கள் செப்பரேட்டு.
இல்ல, இதுதான் சார் பிரதானம். வீதியால டாக்டர் சொல்ற மாதிரி எத்தனையோ நோயாளர் சாதவுல பிரச்சனை நடக்குது. இவையால் அங்க வரணும் இங்க வரணும்னு சொல்லி இந்த ரோட்டால நாங்கள் படுற பாடு, ஒரு ரோட்டு வரப்பட்ட பாடு, அதுக்கு பிறகு உடனடியா மோசடி. நாங்கள் சொன்னாங்க இந்த ரோட்டு தரம் குறை. உதாரணமா படிக்காதாக்கள் பார்க்கலாம், ஒவ்வொரு ரோட்ல ஒவ்வொரு வாகனங்கள் ஒரு மோட்டார் சைக்கிள் ஒரு அடி அடிக்குது. என்னடா அப்ப அந்த பாலத்தை விட காவல் குறைவு. ஒவ்வொரு கிராம புறத்தான நான் ஒவ்வொரு கிராமக்காரரும் தொடர்ச்சியா சொன்ன நாங்கள் இவர் குறைவா போடினோம். எங்களை கதையை எடுக்கவே இல்லை. இப்படி கதைச்சால் சார் ஒரு 4 வருஷத்துக்கு முதல் எங்களை கதைச்சா விட இருமென்று சொல்றது யார் தலைவராக இருக்கணுமோ அப்படி இருந்து சொல்லி இருக்கிறோம். எங்களை கதைக்க விடுறதில்லை, எங்களை குரல் வேலையை நசுக்கிறது. இப்ப உங்களோட கதைக்கிறோம். இப்படி நடந்தது. நான் எதையும் ஓப்பனாக கதைப்பேன். ஒரு அரசியல்வாதியில் ஒரு அரசியலுக்கு ஈடுபட்ட ஆள் இல்லை நான். ஆனா இது பல மோசடி நடந்தது. சமூக வலைத்தளத்துல எவ்வளவு கோடி களவெடுத்து எந்த இடத்த என்ன பில்டிங் கட்டி இருக்குன்றெல்லாம் பப்ளிக்கா வந்திருக்கு சார். இதை நீங்க பார்க்கணும். என்னன்னு சொன்னா இது பின்தங்கிய இடம், எங்கள இடம் வளரணும். யாழ்ப்பாணங்கள் அங்காலெல்லாம் வளர்ச்சி அடைஞ்சு இந்த கிராமம் எங்கள பகுதிக்கு ஒரு அடிப்படை வசதி டாக்டர் மாதிரி இல்லை. பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வந்து இங்க வேலையெல்லாம் விட்டுட்டு போகணும். இந்த வள பிரச்சனை இந்த ரோட்டுனால என்ன உத்தியோகத்தர் வாரம்
இல்லை, இது வந்து யாரும் ஜனத்தை கண்டுகொள்ற இல்லை.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சரியோ, மெயினான இனி வந்து
கடைக்காரரோட பாருங்க, எவ்வளவு திறம்பட வாகனங்கள், வெயிட் உள்ள வாகனங்கள் போட்டு போடுறாங்க.
இதெல்லாம் படைச்சது இருக்கு.
திறம்பட உங்கள் நல்ல ஏன் அப்படி செய்யும்?
இப்போ எங்களுக்கு இருக்குதானே, நாங்கள் செயலாட்டம் கேட்க போகிறோம். இப்போ எங்களுக்கு ப்ரொபோசல் தர சொல்லியிருக்கீங்க. உண்மையாகவே எங்கள் அரசாங்கத்தில் அடுத்த வருஷ பட்ஜெட்டுக்காக இப்போவே அந்த வீதிகள் அல்லது என்ன தொழில் இந்த பல பல அபிவிருத்தி திட்டம் வந்திருக்கு. அந்த அபிவிருத்தி திட்டம் இந்திய அரசாங்கத்தில் வந்த அபிவிருத்தி திட்டம் ஒன்றுமே 100க்கு ஒரு 85% மக்களுக்கு பயன் இல்லாமல் தாங்க மில் கட்டிட்டு சும்மா இருக்கு. ஆனால் கட்டைக்கு சந்தோஷப்படுறது, ஆனால் அதை இயங்குற இல்லை, அதை ஆராய்ச்சி செய்யல. ஆனால் அது ஆற்ற பணம் மட்டும் பார்த்தா மக்கள்கிட்ட பணம், உங்களோட பணம் தான். நான் எங்களோட பணத்தை நாங்கள் இல்லை, உங்களோட பணத்தில் நாங்கள் எல்லாமே இயங்குறோம், வரி கட்டுறீங்க. அப்போ அதை வந்து வீண் விரயம் இல்லாமல் செய்ய வேண்டியது நீ எங்களோட பொறுப்பு. எதிர்காலத்தில் இருக்கிற வீதியை ஓகே அது தானே கொடுத்துருக்கணும். அதை செய்ய எங்கேயாவது கொஞ்சம் அவதானிச்சு இனிமேல் செய்கிற வீதிகளை ஒரு மக்கள் கேள்வி கேட்கறதுக்கு உரிமை இருக்கு தானே. இப்போ என்னதும் கேட்கலாம், கதைக்கலாம். நாங்கள் குரல் வழியை நசுக்க மாட்டோம். உத்தரவாதம் கொடுத்துருக்கோம் தானே, யாருக்கும் எந்த இதுவும் இல்லை, சுதந்திரமா தெரியலாம், சுதந்திரமா கதைக்கலாம். ஆனா சில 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 இடங்கள்ல
மக்கள்ல கருத்தை சார் கேட்டிருந்தாலும் ஒரு மன்னிக்கவும், மக்கள்ல கருத்தை கேட்டு இந்த ரோட்டை வச்சு நாங்கள் வருஷ கணக்கா உத வச்சு கதைச்சு உத வச்சு எல்லாம் அரசியல் செய்ய வேண்டிய வேலை இல்லை.
இல்ல ஒன்று மக்கள் இப்ப வந்து புதிய ரோட் போடேக்க கொமிட்டி அமைக்க சொல்லியிருக்கு தானே. அந்த கொமிட்டியோட போடல சொல்லியிருக்கல்ல உங்களை ஏரியாவுக்குள்ள
அதான் ஜிஎன் தலைமை ஜிஎன்.
ஓ, ஜிஎஸ்சி தலைமையில நாங்கள் சொல்லியிருக்கோம், சர்க்குலர் வெளியிட்டிருக்கிறோம். அந்த பிரதேச மக்கள் ஜிஎஸ் எல்லாரும் இணைஞ்சு கொண்டு ஒரு கமிட்டி அமைக்கலாம். நீங்க வீதி போடுறேன்டா அந்த கமிட்டி அமைக்கலாம். வீதி போட போறேன்னா நீங்க கேளுங்க, இங்க இருக்கிற கூட ஏரியாக்காரன் வீதி போடின வேண்டாம், இதை கமிட்டி ஒன்று அமைக்க வேண்டிய தேவை இருக்குது. ஜிஎஸ்டி கூப்பிட்டு ஒரு கமிட்டி, அந்த கமிட்டி அமைச்சா நீங்கள் அந்த இடத்துல கேள்வி வைக்கலாம். அதுகளை நீங்கள் போட என்ன சொல்லாட்டாலும் கமிட்டி அமைக்கணும். இப்படி வந்துருக்கு சர்க்குலர் அரசாங்கம் நாங்கள் சொல்றோம் தானே, கேட்டுட்டு அந்த பிரதேசத்துல நீங்கள் ஒரு சின்ன கமிட்டி அமைச்சு வீதியை அவதானிங்க. ஏனென்றா உங்களோட பணம் தானே, வரி பணம் மக்கள்கிட்ட. அதில் நாங்கள்.